Orange மண்டையா, பாப்பாவுக்கு ஒரே காய்ச்சல் அடிக்கி.
ஐயோ, இப்போ என்ன செய்யணும்?
எனக்கு தெரியலையே, உங்க அம்மாவும் இல்ல எங்க அம்மாவும் இல்லையே.
விக்ஸ் ஏதாவது மண்டியில தேய்ச்சி விடு.
ஐ ஆரஞ்சு, விக்ஸ் எல்லாம் குழந்தை மண்டியில தேய்ச்சி விடக்கூடாது, ஆஸ்பத்திரி கூட்டு போங்க.
ஏஞ்சல், குழந்தைங்களுக்குன்னு தனியா ஹாஸ்பிட்டல் உண்டா, இல்லைன்னா எல்லாருக்கும் பாக்குறதா?
பீடியாட்ரிஷன் தான் கூட்டு போகணும். நம்ம வேக்சின்லாம் போட்டோம்ல, அங்கதான் போய் பார்க்கணும்.
பாப்பா பாவம், நீயும் கண்ணம்மாவும் போயிட்டு வாங்களேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
குழந்தையோட உனக்கு ஏதாவது வேலை தான் முக்கியமா போச்சா?
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. உங்க அம்மா எல்லா வேலையும் என்கிட்ட விட்டு போயிருக்காங்க, எல்லாம் முடிக்கணும், ஸ்டாக்லாம் பார்க்கணும். நீ அவளை கூட்டு போ.
ஏஞ்சல் மைனி வாங்க, நம்ம போயிட்டு வரோம். ஐயோ ரொம்ப சூடுதே, பாவம் பாப்பா. கண்ணம்மா போலாமா? ஆ வாங்க போவோம், ஆட்டை பிடிச்சு போவோம்.
பார்த்து போயிட்டா ஏஞ்சல்.
எல்லாம் எனக்கு தெரியும், மம்மிட்ட நான் சொல்லி கொடுப்பேன்.
லூசு மாதிரி கோவப்படாதான், கண்ணம்மா இருக்கால்ல. அம்மா எப்படி இருக்குன்னு தெரியலையே. அம்மா ஒரு நாளும் இந்த வீட்டை விட்டு போனதே கிடையாது. பாவம், எங்க அம்மா விருப்பம் இல்லாம தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஜாக்லின் அத்தை தான் கட்டாயப்படுத்தி கூட்டு போயிட்டு.
சம்மந்தி அம்மா நல்ல சாலியா இருக்குங்க இருக்க. ஆமா, கோவானா சும்மாவா? என்ன ஒண்ணு எல்லாம் குட்டி குட்டி துணியை போட்டு அலையளவோ அது அசிங்கமா இருக்கு. இங்கெல்லாம் அப்படிதான். சம்மந்தி அம்மா ஒண்ணு கேட்ட தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களும் இப்படி குட்டி துணி போட்டு அலைவியலோ? சே சே, நாம தமிழ் பண்பாட மறைக்க முடியுமா? நான் எப்பவுமே இந்த ட்ரெஸ் தான், குட்டி துணிலாம் போட மாட்டேன். ஆ சரி சரி, நல்லா இருக்கு ஊர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு எங்கேயும் போறோமா? ஒரு வாரத்துக்கு ஃபுல்லா சுத்த தான் போறோம் சம்மந்தி கண்ணா. ஆ சரி சரி, நல்ல ஜாலியா தான் இருக்கு. நாளைக்கு உங்களை நான் போட்ல கூட்டு போறேன். போட்டுனா என்னதுமா? போட்டுனா படகு, சூப்பரா இருக்கும். படகா? தண்ணியில கிடியில விழுந்துட மாட்டோமே. அப்படிலாம் விழ மாட்டோம், சேஃப்டிக்கெல்லாம் போட்டு தான் போவோம். சூப்பரா இருக்கும், சுத்தி காட்டுறேன். ஆ சரி சரி, பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு போனே அடிக்கல. இங்க உங்க கூட கூட வந்து நான் சந்தோஷமா சுத்திட்டு அடக்கேன். சம்மந்தி கண்ணா, உங்க புருஷன் ஓடி போனதுக்கு அப்புறமா அதை வீட்டிலே அடைஞ்சு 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 கிடந்து வீணாயிட்டீங்க. இந்த ஒரு வாரம் என் கூட ஜாலியா என்ஜாய் பண்றீங்க. வாங்க நம்ம போய் இளநீ குடிப்போம். இம்மா இந்த பெரிய பெரிய பாட்டில் பாட்டிலா கொண்டு போய் குடிக்காவலம்மா, அந்த சூசி வாங்கி கொடுங்களேன். ஐயோ அதெல்லாம் நம்ம குடிக்க கூடாது, நான் உங்களுக்கு ஜூஸ் வாங்கி தரேன். அப்படியா? சரிம்மா. ஏம்மா வந்துட்டாளுவ வந்துட்டாளுவ. ஏட்டி என்ன ஆச்சுட்டி? டாக்டர் எதுவும் கூட்டு போனீங்களா? டாக்டர்லாம் இல்ல, அதுக்கும் மேல. அதுக்கும் மேலனா கடவுள் கொண்டுட்டி இல்லாட்டி அவனை. எப்ப பார்த்தாலும் கொண்டுட்டியா கொண்டுட்டியான்னு கேட்கறது. பிரச்சனையே முடிச்சிட்டோம். என்னாச்சுட்டி 10 லட்சம் பிரச்சனை? ஏ பாட்டி, கஸ்டம் ஆஃபீஸரை பார்த்து பேசி முடிச்சாச்சு. இனி ஒத்த பைசா கொடுக்க வேண்டாம், அவர் எல்லாத்தையுமே சரிம்மா பார்த்துக்கிட்டுதேன்ட்டாரு. ஏ கடவுளே, இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
தள்ளுங்க தள்ளுங்க, இவரை உள்ள தூக்கிட்டு போய் நல்லா தெளிய வைக்கணும்.
10 லட்சம் 10 லட்சம்.
ஆமாம், 10 லட்சம். எல்லா பிரச்சனையும் முடிச்சு விட்டாச்சு. பேசாம கடைங்க.
பிரச்சனை முடிஞ்சாலும் இவன் மாற மாட்டான் போல தெரியுதே. நான் போய் எங்க எம்டி கிட்ட சொல்றேன், அப்பதான் பாபு சரியாவாரு. ஆ சீக்கிரம் போய் சொல்லிட்டு. எங்க கஸ்டம் ஆஃபீஸர் ஒரு பேப்பர் கொடுத்தாரு, அதை கொண்டு போய் எங்க எம்டி கிட்ட காமிச்சு பாபுட்டிங்க அந்த பேப்பரை கொண்டு வந்து காமிச்சாதான் சரியாவாருன்னு நினைக்கேன். ஏதோ காமிச்சு சீக்கிரம் சரி பண்ணி விடுமா. இவ எங்க அவசரமா எம்டி ரூம்க்கு ஓடுதா? சுந்தரி மேடம், சுந்தரி மேடம் இல்லைங்க.
என்ன லதா?
பாபு சார் ஏதோ ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். பாவம் நல்ல மெண்டல் ஆஸ்பத்திரி கொண்டு வந்து சேர்த்து விட்டுருங்க. ஆமா, வேலை செஞ்சு இவ்வளோ வருஷம் செஞ்சதெல்லாம் போதும்.
உன் உடம்பு ஃபுல்லா கெட்ட புத்தி தானே, எனக்கு தெரியுமே. பாபு சார் நாளையில இருந்து வந்துருவாரு.
10 லட்சம் ரெடி பண்ணிட்டாரா? அவ்வளோ பெரிய பணக்காரரா அவரு?
சீ வாய மூடு. 10 லட்சம் ஒன்றும் கெட்ட வேண்டாம், கஸ்டம் ஆபீசர் சைன் பண்ணி கொடுத்தாரு.
அது எப்படி முடியும்?
உனக்கு என்ன வந்திருக்கு? நான் போய் சார்ட்ட காட்ட போறேன்.
அது எப்படி? அந்த ஆஃபீஸர் ஒரு விளங்காதவனாச்சே, எப்படி சைன் பண்ணி விட்டான்? என்ன இது, நம்ம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்கு.
Excuse me sir.
என்ன சுந்தரி?
சார், கஸ்டம் ஆபீசர் எந்த ஃபைனும் கட்ட வேண்டாம்னு சைன் பண்ணி கொடுத்துருக்காரு சார். இந்தாங்க.
அட என்ன சொல்றீங்க? எப்படி சுந்தரி? அட ஆமா, எப்படி சுந்தரி?
பாபு எந்த தப்புமே பண்ணல சார், அதனால அந்த உண்மையை சொல்லி நாங்களே போய் வாங்கிட்டு வந்துட்டோம் சார். சார் நம்ம பாபு வரலாம்ல?
ஆ நாளைக்கே பாபு வர சொல்லிருங்க. பாவம் பாபு.
சார் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்? இந்த பேப்பர் எடுத்துட்டு பாபுட்ட வந்து கொஞ்சம் காட்டுவீங்களா சார்? அவர் ஒரு மாதிரி பித்து பிடிச்சி மெண்டல் கணக்கு ஆயிட்டாரு.
ஐயோ பாவம். நான் அந்த வார ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சது நம்ம போகலாம். மறக்காம என்கிட்ட சொல்லுங்க.
Thank you so much sir.
ஆ சரி சரி.
எப்பவும் ஒட்டு கேட்கறது இவ வேலை. சீ வழிய விடுங்க லதா மேடம்.
சார் நல்லா பார்த்துக்கிடுங்க. இவங்களே ஏதாட்டும் ரெடி பண்ணி கொண்டு வந்தாலும் கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் எதுக்கும் அந்த கஸ்டமர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுங்க.
கஸ்டமர் உள்ள சீல் வச்சிருக்கு, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
உன் புத்தி மாதிரி நினைச்சியோ போய் கையெழுத்து போடுறது எல்லாத்தையும் ஃபைல மாத்துறதுன்னு? சீ.
இவளும் அந்த பாபுவும் தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சை
எப்பா இந்த மொட்டை மோனியில் போட்டோ போட்டதுலேருந்து ஒரே கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு வந்துட்டே இருக்குப்பா.
கடவுளே, போற பக்கம் பார்த்தா கிழமை வேற கல்யாணம் முடிச்சிருவானோ.
நம்மளுடைய மதிப்பு நமக்கே தெரியாமல் இருந்திருக்கு.
இந்த போன கொண்டாரும் வயசான காலத்துல பொம்பளை போட்டா வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம்.
போன தொட்டேன்னா பல்லு முன்னாடி இருக்கிற ரெண்டு பல்லையும் பிடுங்கிட்டு விட்டுருவேன். வாடிரு.
ஜீவம்பருக்கு வைக்கமால பேரண்ட தாச்சி கல்யாணம் பண்ண போறார கல்யாணம்.
அது ஏன் இஷ்டம்? உன்னை எனக்கு பிடிக்கல, நீ ஒரு கெட்ட பொம்பளை, நவுண்டு போ.
வரட்டும் வரட்டும், இந்த வார கடைசியில சிவாலும் திரிசாவும் வாரன் இருக்காவ, பேசி முடிச்சிருதேன்.
ஆ பேசி முடிச்சிரு. ஏட்டி உன் போட்ட வேணா தெரியா உனக்கு இதில் தனியாக மாப்பிள்ளைக்கு ஏதாட்டு போட்டு விடுவோம்.
சீ, கருமம் கருமம், என்ன பேச்சு பேசிட்டு இருக்காரு?
இல்லை, எனக்கு கல்யாணம் ஆனப்புறம் நீ தனியாக நிப்பையெல்லாம், அதான் உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு கெட்ட புத்தி உள்ள மாப்பிள்ளை தட்டு கிடைக்கான்னு பாரு.
என்னை தாண்டி நீர் எப்படி கல்யாணம் பண்ணதீரு நான் பாத்துறேன்.
கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துருன்னு, வந்துடாம இருந்துடாத. மொய்யெல்லாம் நீ செய்யணும்னு அவசியமே கிடையாது. என்ன இருந்தாலும் நீ நம்ம பிள்ளைல்ல.
சீ சீ சீ.
ஆ சீ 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 காமாட்சி ஒரு சீ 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 காமாட்சி ஒரு சீ. இவளெல்லாம் நல்ல இப்படித்தான் வெறுப்பேத்தணும், கெட்ட புத்தி பிடிச்சவ.
ஏன் அம்மா இந்த ஊரில் இந்த ஏன் இப்படி இருக்காக்கும்? எனக்கு இதை கண்டாலே எவ்வளோ பயம் தெரியுமா? இதில் ஏறவே மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. இந்த ஊருக்காரையும் பூரா இப்படி தான் can back வச்சுட்டு திரியுது அளவோ. நான் ஒரு 2000 போல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எதுக்கு தெரியுமா? இந்த பஞ்சாயத்து தலைவரை கரெக்ட் பண்ணதுக்கு அவனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும். ஆமாம், டைரி மில்க்கு நிறைய வாங்கி கொடுத்தா மனசு மாறிடும்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தி சொன்னா பார்த்துக்கிடுங்க. ஏ அம்மா, இதில் ஏறணும்னாலே பயமாக இருக்கம்மா. இது அப்படியே மேலே கொண்டு போய் என்னைய அரைச்சிருமோ? எங்கிட்ட ஏறவா அங்கிட்டு ஏறவான்னு எனக்கு தெரியலையே. எதுக்குமா இந்த மாதிரிலாம் வைக்கானுவோ? இதில் ஏற எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா?
எவ்வளோ நாள் ஆச்சு ஷாப்பிங் மாலுக்கு வந்து?
தப்பு தப்பாக சொல்லாதீங்கக்கா, ஷாப்பிங் மாலா.
சரி, ஷாப்பிங் மாலா.
எங்கள் செல்லுக்கு 2-3 ட்ரெஸ் எடுக்கணும்க்கா, அதை எங்கள் மேலே போய் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி சரி. எனக்கு என்ன வாங்கி தருவ?
நம்ம அந்த முக்கு கடையில் ஒரு ஆளுக்கு ஒரு பப்ஸ் வாங்கி தின்னுட்டு போவோம். இங்கே உள்ள ரேட்டு ஜாஸ்தி.
அட கஞ்ச பிசினாரி. சரி, அட நம்ம ஊருக்கு புதுசாக வந்து சிலுப்பட்ட இது என்ன கேன் பேக்லாம் வச்சுக்கிட்டு நிக்கு?
ஏம்மா இதில் ஏறணும்னா முதல்ல ஒத்த காலை வச்சு ஏறி பார்ப்போம். பேக்கை இங்கே வச்சுக்கிட்டு ஏறி போயிட்டு திருப்பி வந்து பேக் எடுப்போம்.
என்னடி கோமாளி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா?
என்னதான் செய்தான்னு பார்ப்போம்.
எம்மா எம்மா எம்மா, என்ன இழு இழுக்கு சாணியம் பிடிச்சது. என் மேலே கொண்டு போய் நீ அரைச்சிரும் போலையே. என் மறுபடியும் கீழெல்லாம் கொண்டு போய் எம்மா காலை நசிக்கிறோம் போலையே. காலு என் காலு என் காலு. எம்மா இது என்ன இப்படி கொண்டு தள்ளி விட்டு?
இது நமக்கு மேலே இருக்கும் போலங்க பாரு. இறங்குறதுல போய் ஏறிட்டு எனக்கு பைத்தியம். கிறிஸ்மஸ் பாட்டி அதில் தான் ஏறணும், இதில் ஏறக்கூடாது.
எங்க மாதிரி பாட்டி கட்டினா பல்ல உடைச்சிருவோம். உன்னை விட எனக்கு வயசு கம்மி பார்த்துக்கிட்டேன். உன் மோரையாதான் கிளவின்னு எழுதி விட்டிருக்க.
சரி கிறிஸ்மஸ் பாட்டி, அந்த பக்கம் போய் ஏறுங்க.
ஆனால் அந்த பக்கம் ஏறத நீ வழியை விடு.
பேக்கை வச்சுட்டு போகுது.
இருக்கட்டும், இவ்வளோ பார்த்தாலே ஏதோ திருடி கணக்காக தான் இருக்கு. ஏதோ பேக்கில் திருடி வச்சிருப்பாளான்னு செக் பண்ணிக்கிடுவோம். நம்ம பேக்கை தூக்கிட்டு ஓடிடுவோம்.
உள்ள எது இருந்தாலும் ஆளுக்கு பாதி பாதி.
வேஷம் இருந்தாலுமா
வாங்கக்கா, வேஷத்தை வச்சுட்டு இருக்காம பைத்தியம்மா.
ஏம்மா போது, மேலே இழுத்துட்டுலாம் போது.
அப்படியே போயிருங்க, மேலே போயிடலாம், ஒரேடியா போயிடலாம்.
எம்மா எம்மா என்ன இழு இழுக்க, ஏ கடவுளே. எம்மா எம்மா காப்பாத்துங்க.
எங்க போயிட்டா வாங்க, நம்ம பேக் எடுத்துட்டு ஓடிடுவோம். இவட்ட கொஞ்சம் விளாட்டு காட்டுவோம்.
ஏன் பேக்கு தூக்கிட்டு போகிறாளுவோ? என் ஆத்தை இவ்வளவு என்னை விட பெரிய களவாணியா இருப்பாளுவோ போலையே. என் அம்மா ஒரு சைடுக்கு அவ்வளோ பேக்கை தூக்கிட்டாளுவல. முதல்ல இந்த சனியை முடிச்ச மிஷின்ல இருந்து இறங்கிக்கிட்டோம். என் அம்மா உயிர் பேய் வருதம்மா. இங்கே வந்து சாக்லேட் வாங்குறதுக்கு தெருக்கடையில் வாங்கிட்டு போயிடலாம். எப்பா ஒரு வழியாக என்னைய கொண்டு போட்டுட்டு சி ஐயோ சாக்லேட் வாங்க காசு இல்லையே, எங்கேயாவது போய் களவாண்டுருவோம். இந்த களவாணி கலாவோட பேகையே திருடிட்டாளுவோ. இவ்வளவோ பயங்கரமான அழுவோ. இவளை நம்ம கூட்டு சேர்த்துக்கிட்டோம்னா பெரிய அளவில் களவாண்டு ஓடிடலாம் போலையே. முதல்ல சாக்லேட்டை வாங்கி இந்த தலைவருக்கு போய் கொடுத்துட்டு வருவோம். ஆமாம், அப்பப்போ கொஞ்சம் ஐஸ் வச்சுக்கிடணும். நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தோன்னா அவனும் ஒரு செயின் ஆட்டம் வாங்கி தர மாட்டானுவா. இந்த ஆம்பளை பயவுலையில் அப்படி தானே. 100 ரூபா சாக்லேட் கொடுத்தா பாசத்தில் மயங்கி ஒரு மோதிரமாவது போட்டு விடும். பார்ப்போம் பார்ப்போம். ஏன் அம்மா சாக்லேட்டுக்குன்னு எம்பிட்டு பெரிய கடை வச்சுருக்கான். இல்லை நல்ல பெரிய சாக்லேட்டாக ஆட்டையை போட்டு ஓடிடணும். எப்போ எம்பிட்டு பெரிய சாக்லேட்டை தூக்கியாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் அதை தலைவரை மயக்கிறணும். மயக்கி இதெல்லாம் ஒன்றாட்டம் நம்ம திங்கணும்ப்பா. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் சாக்லேட் போலவே வாழ்க்கை டேஸ்ட்டு டேஸ்ட்டுப்பா. பானுமதி காசு இல்லை சாக்லேட்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இது யாரு? இந்த மொட்டை முனியில பார்த்த பிள்ளையா? வாங்கம்மா வாங்க.
வருங்கால கனவு இருக்கே, இனி பண சாக்லேட்டுகள்.
கணவருக்கா? யார் இவ தொப்பி மூஞ்சி?
இந்தாங்க சாக்லேட்டு. உலகத்திலேயே ஆம்பளை பையனுக்கு சாக்லேட் கொடுத்தா ஒரே ஆளு நான் தான். எல்லா பொம்பளை பிள்ளைகளும் வாங்கி தும்பாளுவோ, அந்த பயலுகளுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாளுவோ. உலகத்திலே கல்யாணம் பண்ணிக்க போகிற ஆளுக்கு சாக்லேட் கொடுத்தா ஒரே பொண்ணு நான் தான்.
ரொம்ப நன்றிம்மா. என் பொண்டாட்டி எனக்கு ஒரு 5 பைசா ஆரஞ்சு மிட்டாய் கூட வாங்கி கொடுத்ததில்ல.
சந்தோஷமா இருங்க, அவளத்தையும் தின்னுங்க. மெசேஜ் பண்ணுதேன், போயிட்டு வாரேன்.
ஆ சரி சரி.
எப்படியும் பஞ்சாயத்து மயங்கிருவான்.
பத்தியாட்டி எவ்வளோ சாக்லேட்டுன்னு ஒரு நாளாவது வாங்கி கொடுத்துருப்பியா? பத்தியா எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளை
யார் அந்த புதுச்சேரிக்கு? இவளை ஏதாவது பண்ணணும்.
சூப்பர் டைப்பா இருக்காளு சான்ஸ் ராணி.